நாம் ஒன்று கூடி வரும்போது அதில் எத்தனையோ நன்மைகள் இருக்குது, அதில் எத்தனையோ இன்பம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறது கிடையாது. இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் 133 1வது வசனத்தின் அடிப்படையில் பேச போகிறேன். ஸோ ஆகையால் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கும்படி கேட்குறேன். யார் இன்னைக்கு வேத வாசிப்பு வாசிங்க சார்.
இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனையும் இன்பமுமானது.
ஏமேன். ஒன்றாவது வசனத்தில் இதோ சகோதரர்கள் ஒருமித்து ஜீவிப்பது அது எத்தனை சொல்லுங்க, நீங்கள் தான் பைபிள் வச்சுருக்கீங்க, சொல்லுங்க.
எத்தனை நன்மையும்
எத்தனை எத்தனை நன்மையானது,
நன்மையும் எத்தனை இன்பமானது.
எத்தனை இன்பமானது. ரெண்டுக்குமே எத்தனை வருதா? எத்தனை நன்மையானது, எத்தனை இன்பமானது. ஓகே, உங்களுக்கு அந்த வார்த்தை புரியுதா? உங்களுக்கு இந்த வார்த்தை புரியுதா? எத்தனை எத்தனை அந்த வார்த்தைக்கு வந்து என்னென்னா is a multiple meaning. Multiple meaning அப்படின்னா நிறையா நிறையா. எத்தனைனா நம்ம கணக்கு ஈடக்கூடிய ஒன்று. You can keep on counting on it. ஒவ்வொரு கூடு வரும்பொழுது அதில் எத்தனை நன்மை இருக்குதுமா, எத்தனை. அப்போ சொல்லுவாங்களே, இந்த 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 ஒரு நியூட்ரிஷன், இந்த ஒரு வைட்டமின் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் எத்தனை நன்மை இருக்குதுமா அப்படின்றாங்களா. அந்த மாதிரி எத்தனையோ நன்மைகள் இருக்குது. நாம் ஒன்று கூடி வரும்பொழுது அதில் எத்தனையோ நன்மைகள் இருக்குது, அதில் எத்தனையோ இன்பம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறது கிடையாது. ஏன் தெரியுமா? நம்ம அந்த வசனத்தை சரியாக விளங்கிக்கல. நம்ம பொதுவாகவே வாசிச்சுட்டு போயிடுறோம். எத்தனை இன்பமானது, எத்தனை நன்மையானது, எத்தனை இன்பமானது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறோம். But it is more than that. Amen. It is more than that. It's a multiple kind of experience. It's a multiple kind of definitions. Okay, so இன்னைக்கு அது ரொம்ப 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 அவசியமான ஒன்று.